அப்போ இந்த உலகத்தின் அதிகாரங்களுக்குள்ளே யார் இருந்து கிரியை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிசாசு இருந்து கிரியை செய்கிறது தான் அவர் சொல்றாரு எங்களுடைய போராட்டம் ரத்தத்தோடு மாம்சத்தோடும் அல்ல அதிகாரங்களோடு கூடு துரைத்தனங்களோடு அதோடு கூட கிரியை செய்கிற பிரபஞ்சத்தின் லோகாதிபதியோடு இந்த யுத்தம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு இதை நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த யுத்தம் உங்களுக்கு வீட்டில் இருக்கும் இந்த யுத்தம் உங்களுக்கு நாட்டில் இருக்கும் இது எல்லாமே இருக்கும் வீட்டுக்குள்ள உங்களுக்கு எதிராக பேசுறவங்கல்ல உங்களுடைய ஆவியை தூண்டுறாங்களா உங்க ஊழியத்துக்கு விரோதமா இருக்கிறாங்களா அல்லது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரக்கூடாதபடிக்கு தடையா இருக்கிறாங்களா நீங்கள் எதிர்த்து நிற்கிறது அந்த மனுஷனை அல்ல அவனுக்குள் கிரியை செய்கிற ஆவியை இது உங்களுக்கு தெரியணும் இப்ப சில நேரத்துல கணவன் ரட்சிக்கப்படலை மனைவி ரட்சிக்கப்படலை அவங்க உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்ப நிறைய பேர் என்ன முடிவெடுக்கிறாங்க இவங்க வேண்டாம் இவங்களை விட்டுட்டு போயிடுவோம் இப்ப நீங்க முடிவெடுக்கிறது யார் வேணாம் எடுக்கிறீங்க தெரியுமா அவர்களை வேண்டாம் என்று அந்த மாம்சத்தோடு நீங்க முடிவெடுக்கிறீர்கள் அந்த ரத்தத்தோடு முடிவெடுக்கிறீர்கள் இந்த மனைவியோ கணவனோ ஒரே மாம்சம் உடையவர்கள் இந்த மாம்சத்தோடு ரத்தத்தோடு உனக்கு யுத்தம் இல்லை ஏன் இல்லை அது பிரச்சனை இல்லை அதுக்குள்ள ஒன்னு அதிகாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒன்று கிரியே செய்யுது அதோடு தான் உனக்கு பிரச்சனை இருக்குது இப்ப அவ வேண்டாம் இல்ல உள்ள இருக்கிற பிசாசு வெளியே போனோம் அதான் முக்கியம் நம்ம போராட்டம் தான் இருக்கு இப்ப என்ன பண்ணணும் உனக்கு எதிராக உன் ஊழியத்துக்கு எதிராக அவங்க போராடுறாங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக போராடுறாங்க உலகத்துல இருந்து நீ ஊழிய பண்ணக்கூடாதுன்னு எதிர்க்கிற கூட்டம் வேற இது கூட இருந்துகிட்டே உனக்கு எதிராக செயல்படுற கூட்டம் உன் ஆவியை அப்படியே பொறுக்கிக்கிட்டு இருப்பாங்க உன்ன ஊழியத்தை நீ வெளிய போய் சக்சஸ் பண்ணிட்டு வருவ உன்னால் நிம்மதியா இருக்க முடியாது ஊழியத்துல பெரிய சக்சஸ் ஆன வெளியே கொடுத்துருப்பாரு வீட்டுக்குள்ள வந்தா அத்தனை சந்தோஷத்தையும் போட்டு உடைக்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும் இப்ப பிரச்சனை யாரு அதுவா இல்ல அதுக்குள்ள இருக்கிறது அந்த அந்த குள்ள உட்காந்து கிரியே செய்யுது இப்ப நம்ம போராட்டம் அதோட தான் இருக்கு அதை தான் இருக்கு சில நேரங்களில் கர்த்தர் அதுக்குள்ளே இருக்கிறதோடு கூட போராடும்படி நம்ம வச்சுருப்பார் சில நேரங்களில் நாம் ஆண்டவர் அதை அனுமதி கொடுத்துருப்பார் நாம் போராட வேண்டி இருக்கும் இது என்ன செய்யும் இருக்கிற துரைத்தனம் இங்கே இருக்கிற அதிகாரம் இங்கே இருக்கிற மாம்சம் இதோடு கூட நம்ம வந்து சந்திக்கும் அப்போ நாம் அதை அது வழியில் போராடக்கூடாது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மாம்சத்துக்கு தானே இருக்கிறோம் நமக்கு எதிராக இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் போது நமக்கு ஒரு அளவுக்கு பிரேக்கிங் பாயிண்ட் சொல்லுவாங்க அதுவும் ஒரு அளவுக்கு தான் இருக்கும் கணவன் ரசிக்கப்பட்டிருப்பா இல்ல ரசிக்கப்பட்டிருக்கோம் ஒரு லெவல் வரைக்கும் மனைவி திட்டத்தை கேட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு இடத்துல பஸ்ட் ஆகும் அப்போ உனக்கு புரிய வேண்டியது ஒன்று இந்த போராட்டம் எனக்கு மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல இங்க வந்திருக்கிற பிரச்சனை மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல எனக்கு வந்திருக்கிற பிரச்சனை எனக்கு மேல இருக்கிற அந்தகாரத்தின் லோகாதிபதி அவன் இந்த மாம்சத்தை யூஸ் பண்றான் அவன் இந்த ரத்தத்தை யூஸ் பண்றான் இந்த யுத்தத்தை நான் ஜெயிக்க வேண்டி இருக்கிறது இதே தான் உலகத்துக்கும் பொருந்தும் உலக பிரகாரமா நீங்க ஊழியத்துக்கு போறீங்களா அங்கே போகும்போது போது எதிர்க்கிறாங்களா உங்க நம்பிக்கை என்ன நான் எகிப்துல போய் நான பிடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன் சொல்றாரு எகிப்துக்கு போய் நானல் போய் புடி அது ஒரு நாள் உருவி கொண்டு போகும் எகிப்தரின் ரதங்கள் உனக்கு உதவி செய்யாது யாரும் உனக்கு உதவி செய்ய முடியாது உன்னுடைய போராட்டம் வேறு இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க உங்க பாதுகாப்பா நினைக்கிறீங்களோ ஒரு நாள் அந்த பாதுகாப்பை உங்களை விட்டு போகும் எது இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு நாள் உங்களை விட்டு போகும் அதான் ஆண்டவர் சொல்றாரு எப்பேற்பட்ட அரணான கோட்டையை கட்டிட்டு இருந்த ராஜாவையெல்லாம் நிர்மலமாக்கிட்ட ஆண்டவர் சொல்வார் உங்ககிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க இல்ல ஒரு இருபதாயிரம் பேர் வேணா வேணாம் குறைச்சிரு கடைசியில் முன்னூறு பேர் போதும் போ சண்டைக்கும் பாரு ஆண்டவரே அவர்கள் கடற்கரை மணலா இருக்கிறார்கள் அவங்க கடற்கரை மணலா இருக்கட்டும் நீ ஓம் பலத்துல அவங்களை ஜெயிக்க போறது கிடையாது முன்னூறு பேரை வச்சுக்க ஏன் பலத்துல ஜெயிக்க போற அது உனக்கு தெரியணும் இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம் அவங்க பவர்ல இருக்காங்க நம்மளும் பவரை காட்டணும் ஆண்டவர் சொல்றாரு பவர் எல்லாம் காட்டாத குறை பவரை குறை இல்ல நாம நீ எதுவும் காட்டாத குறை ஏன் நீ உன் பவரை காட்டாம இருந்தாதான் கர்த்தர் அவர் பவர் என்னங்கிறத காட்டுவாரு

போராடித்தான் பாரு உன்னால எவ்வளவு போராட முடியுமோ அவ்வளவு போராடி பாருப்பாரு நம்மளும் போராடி போராடி பாக்குறோம் கடைசியில ஒரு இடத்துல முடிவெடுக்கிறோம் என்னால முடியல ஆண்டவரை ஆண்டவர் சொல்வாரு நீ போராடி கொண்டிருக்கிறது மாம்சத்தோடு அது புரோஜனம் கிடையாது இந்த மாம்சத்தை ஜெயிச்சா வேற மாம்சம் வரும் ஒரு நாட்டுல ஒரு சர்வாதிகாரி இருந்தாங்க அந்த சர்வாதிகாரி ஆட்சி ரொம்ப மோசமா நடந்துச்சான் அப்ப அங்க ஒரு ஊழியக்காரரு ஆண்டவர்கிட்ட டெய்லி கேட்பாராம் ஏன் இவங்களை வச்சிருக்கிறீங்க இந்த சர்வாதிகாரியை தூக்குங்க ஆண்டவரே இந்த சர்வாதிகாரி வேண்டாம் ஆண்டவர் உணர்த்தினாராம் நான் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் இவங்களுக்கு நான் கொஞ்சம் காலம் கொடுத்துருக்குறேன் நான் கொடுத்துருக்குற வரைக்கும் அவங்க இருப்பாங்க ஆனால் அவர்கள் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டாங்க இவர் போராடுறார் இல்ல ஆண்டவரே எனக்காக நீங்க இந்த ஆட்சியை மாத்தி தான் ஆகணும் அந்த சர்வாதிகாரியை கீழே தள்ளுங்க ஆண்டவர் திருப்பி திருப்பி சொன்னாராம் இல்லை ஒரு நாள் வந்தது இவர் போராடி ஆண்டவர்கிட்ட கேட்டாராம் ஆண்டவரே இந்த ஆட்சி மாறாதா இந்த சர்வாதிகாரி கீழே தள்ள மாட்டீங்களான்னு உடனே ஆண்டவர் சரி இவர்கள் ஆட்சி முடிகிற காலம் வந்திருக்குது முடிய போது நீ கேட்டது எவ்வளோ தப்புன்னு பாரு நீ ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க ஆட்சி முடிஞ்சிச்சு அந்த ஊழியக்காரருக்கு ஒரே சந்தோஷம் ஆண்டவர்கிட்ட போய் சோதனை பண்ணார் ஆண்டவரே இவர்கள் ஆட்சி முடிஞ்சிருச்சு இந்த சர்வாதிகாரம் ஒளிஞ்சிருச்சு நன்றி அப்பான்னு அந்த ஆட்சிக்கு அடுத்து வேறு ஒருத்தர் வந்தாரா அவன் அவர்களை பார்க்கலும் கொடுமை வாய்ந்தவனா இருந்தானா அப்போ போய் இவர் கேட்டார் ஆண்டவர் ஆண்டவரே இவங்க இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்களே பதில் இல்லை ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட ரொம்ப கதறி கேட்டாரா ஆண்டவரே இதுக்கு அவங்க எவ்வளவோ பெட்டர் ஆண்டவரே அந்த ஆட்சி எவ்வளோ பரவாயில்ல ஆண்டவர் சொன்னாராம் இதைத்தான் நான் அவங்க சொன்னேன் நான் உனக்கு எப்போவுமே தான் செய்வேன் ஆட்சி வருது மாறுது அதிகாரம் போது வருது நீ அதை பார்க்காத மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராடாத அதுக்கு பின்னாடி ஒரு அந்தகாரத்தின் லோகாதிபதி இருக்குது அதை பாரு அதை ஜெயிக்க முயற்சி பண்ணு நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொன்னார் இன்னைக்கு நாம் யார் யாரையோ பார்த்துக்கிட்டு எத்தோடையோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு பிரச்சனை கூட இருக்கிற மாம்சம் அல்ல உங்களுக்கு பிரச்சனை அந்த மாம்சத்தை கிரியை செய்ய வைக்கிற அந்தகாரத்தின் லோகாதிபதி அதுக்கு அதிகாரம் கொடுக்குற ஆள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிற ஆள் உங்களுக்கு அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதுகளோடு கூட போராடவே மாட்டீர்கள் அதோடு கூட போராட மாட்ட போராட மாட்டீங்க அந்த யுத்தத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார் எப்படி விடுதலையாக்குவார் வாசிங்க ரெண்டு குருந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க கிறிஸ்துக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி கிறிஸ்துக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எப்பொழுதும் எங்களுக்கு வெற்றி கொடுக்கிறார் வெற்றி எது நம்ம யுத்தம் எது நமக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம யுத்தம் கூட இருக்கிற மனுஷனை ஜெயிக்கிறது இல்ல நம்ம யுத்தம் கூட இருக்கிற ஆளை விட்டு பிரியறது இல்ல நம்ம யுத்தம் இந்த அரசாட்சி அனுப்பிட்டு வேற அரசாட்சி கொண்டு வரணும்னு நினைக்கிறது இல்லை அப்புறம் அது போய் இன்னொன்னு வேணும்னு நினைப்போம் நம்ம யுத்தம் இதோடு அல்ல நம்முடைய யுத்தம் அந்த காலத்தின் லோக அதிபதியோடு அப்படி இருக்கும்போது இப்ப நமக்கு வெற்றி கொடுக்கிறார் ஆண்டவர் நம்ம வெற்றி எப்படி இருக்கோம் திருப்பி அந்த வசன வாசிங்க கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் வெற்றி வெற்றி சிறக்க பண்ணுகிறேன்னா என்ன பவுலுக்கு எது வெற்றி நான் இந்த இடத்துக்கு போனேன் என்ன அந்த பட்டணத்துல அடிச்சு கீழே தள்ளி என்னை செத்தவன் நினச்சி விட்டுட்டாங்க அந்த பட்டணத்தில் என்னை கத்தர் வெற்றி சிறக்க பண்ணார் என்ன பவுல் சொல்கிற உன்னை அடிச்சாங்கன்னு சொல்கிற கீழே தள்ளுறாங்கன்னு சொல்கிற செத்தவன் போல் விட்டுட்டாங்கன்ற அந்த அடி அடிச்சிருக்குறாங்க எப்படி பவுல் அதில் நீ வந்து வெற்றி சிறக்க பண்ணுகிறேன்னு சொல்கிற அவங்க அவ்வளவு பண்ணியும் அந்த பட்டணத்துக்குள் நான் போய் பிரசங்கம் பண்ணேன் அங்கே அநேகரை கர்த்தர் எனக்கு கொடுத்தார் அது என்னை தடுக்க முடியவில்லை நான் போனேன் தெரியுமா இந்த அதிகாரத்தை ஜெயிக்க போல அந்த அதிகாரத்துக்குள்ள இருக்கிற ஆத்துமாக்களை கொள்ளையிட போனேன் நான் போன காரியம் எனக்கு சக்சஸ் இல்ல அடிச்சாங்க அது எனக்கு ஆனா நான் எதுக்கு அனுப்பப்பட்டேன் அங்க இருக்கிற ஆத்மாவை ஆதாயம் பண்ணுவதற்கு அந்த வேலை நடந்து விட்டது தான் நான் போகிற எல்லா இடங்களிலும் என்னை வெற்றி சிறக்கவே பண்ணுகிறார் காரணம் நான் போகிற மோட்டிவை கர்த்தர் எனக்கு சக்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அவன் தடுப்பா உதப்பா திட்டுவா நிறுத்துவா என்ன வேணாலும் செய்வா ஆனால் போகிற இடத்தில் ஆத்துமா அறுவடை நடக்கும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற ஒருத்தர் இருக்கிறார் அவன் எதுக்கு என்னை தடுக்கிறான் அவன் எதுக்கு என் போராடுறான் எதுக்கு நான் சுவிசேஷம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றான் எதுக்கு சச்சை இடிக்க வரான் அவங்க ஒரு நோக்கம் இங்க இருக்கிற ஆத்துமா ரட்சிக்கப்பட்ட கூடாதுன்னு அந்த லோகாதிபதி அங்க இருக்கிற அதிகாரத்துக்காரன்கிட்ட சொல்லி உனக்கு விரோதமா போராடுது இப்ப உன்னுடைய வெற்றி எது தெரியுமா அவன் அனுப்புறானே அதிகாரம் அதை ஜெயிக்கிறது இல்ல வெற்றி எது தெரியுமா அவன் எதுக்கு அனுப்புனா அங்க இருக்கிற ஆத்மா ரட்சிக்கப்படக்கூடாதுன்னு அதை நடத்திட்ட பாரு அதுதான் வெற்றி அவன் அவ்வளவு தடுத்து நான் அங்க ஊழியம் பண்ணிட்ட அவ்வளவு தடுத்து நான் சக்சஸ் ஆயிட்டேன் அவன் எவ்வளவோ போர்ஸ் பண்ணான் ஆனாலும் என் ஊழியத்தை அவனால தடுக்கவே முடியல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் இந்த வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க ஆவியானவர் எப்படி கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்களேன் வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசி

இவங்க முத்திரை போட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க இவங்க அவனுடைய சட்டங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்தி கிருஷ்ணவை எதிர்த்துருக்குறாங்க அதனால இவங்க ரத்த சாட்சியாக மறிச்சிட்டாங்க இவங்களும் அவன் கொன்றுட்டான் அந்த காலத்தில் உபத்திரவ காலத்தில் இவங்க மறிச்சிட்டாங்க ஆனால் வசனம் என்ன சொல்லுது அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலை கண்டேன் மிருகத்திற்கும் அதன் சொருபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் செய்யம் கொண்டவர் என்னது ஜெயம் கொண்டவர்கள் இவன் செத்துட்டா ஆனா பைபிள் சொல்லுது ஜெயிச்சிட்டவன்னு சொல்லுது உலகத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு சண்டையில ஒருத்தன் செத்துட்டானா அவன் தோத்துட்டான் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சண்டையில ஒருத்தன் செத்துட்டானா பைபிள் சொல்லுது அவன் தோத்துட்டான் உயிரோட இருக்கிறவன் தான் ஜெயிச்சான் பாக்ஸிங் நடக்குது அப்படியே அடிக்கிறாங்க நாக் அவுட் ஆயிட்டான் ஒருத்தன் கீழே மல்லாக்கா விழுந்து முடிஞ்சாச்சு பத்து எண்ணியாச்சு இப்ப கீழே விழுந்து கிடக்கிறவனுக்கு பேரு தோத்தவன் நிக்கிறவனுக்கு பேரு ஜெயிச்சவன் ஆனா பைபிள் படி என்னை அடிக்க வந்தான் அவன் என்ன அடிச்சா கிறிஸ்துவின் நிமித்தம் நான் அடி வாங்கினேன் நான் செத்துட்டேன் அதனால நான் ஜெயிச்சுட்டேன் உயிரோடு இருக்கிறவன் தோத்துட்டான் இதுதான் உலகத்தின் நீதிக்கும் பர்லோகத்தின் நீதிக்கும் டிஃபரன்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வசனம் இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அவன் வரட்டும் அவன் கூட எதிர்த்து நின்று நானும் அதிகாரத்தை வாங்கி நானும் துரைத்தனத்தை வாங்கி அவனை ஜெயிப்பேன்றீங்க அப்படின்னா நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக தோக்குறீர்கள் என்று அர்த்தம் புரியுதா நாம சண்டை போடுறதுக்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல ரத்தம் சிந்துவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் நாம அடுத்தவனை கொல்லுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல கிறிஸ்துவின் நிமித்தம் கொலை செய்யப்படுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் இதைத்தான் நமக்கு முன்னாடி இருந்த பரிசுத்தவான்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க பைபிளும் அதை தான் சொல்லுச்சு அதை தான் ஒரு காலத்துல ரத்த சாட்சியாய் மறிப்பதை அவ்வளவு பெரிய பாக்கியமா நினைச்சாங்க இன்னைக்கு கடைசி காலத்துல இவங்களுக்கு ரத்த சாட்சியா மறிக்கிறதுனால பயம் மணிப்பூர்ல போய் பாருங்க கேம்புக்கு போயிருந்தோம் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு அனுபவிச்சு ஓடி வந்து கேம்ப் குள்ள இருக்கான் ஆனா போன உடனே சிரிச்சுக்கிட்டே பிரைஸ் தலாடுனாங்க எனக்கு நினைச்சேன் எப்படி இந்த நேரத்தில் இவங்களால சிரிக்க முடியுது அது உள்ள ஆராதனை மொத்தமா அவங்களுக்கு என்ன சாப்பாடு தெரியுமா அவர் நல்லா வடிச்சு வச்ச அரிசி பருப்பு இவ்வளவுதான் மொத்தமே கொடுக்குறாங்க இருக்கு அவ்வளவுதான் இருக்கு இல்லை வேற ஏன்னா ஒரு ஒரு கேம்ப்லையும் நூத்தி ஐம்பது பேர் இருநூறு பேரு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கேம்ப் இருக்குது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரே கேம்பில் இருக்காங்க அத்தனை பேருக்கும் சாப்பாடு எப்படி கொடுக்க முடியும் எல்லாராலையும் எல்லா நாளும் அரசாங்கமும் எவ்வளோ தான் செய்யும் ஒரு தட்டு முழுக்க சாப்பாடு ஒரு பருப்பு பெசஞ்சு சாப்பிட்றான் ஆனால் முடிச்சுட்டு கிறிஸ்துவுக்காக கை கையில் உயர்த்தி அவன் ஆராதிக்கிறான் அவன் அடிச்சவன் தோத்துட்டான் இவன் கேம்பில் தான் இருக்கான் ஆனா இவன் தான் ஜெயிச்சான் கிறிஸ்துவின் பார்வையில நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க உலக பிரகாரமாக சாவது என்பது தோத்ததுக்கு அர்த்தம் கிடையாது நான் கண்ணாடி கடல் அருகே நிற்பேன் என்னை பார்த்து பரலோகம் சொல்லும் ஜெயம் கொண்டவர்கள் இவர்கள் ஆனால் கிறிஸ்துக்காக எல்லாவற்றையும் இழந்து கடைசியாய் ஜீவனையும் இழந்து அவங்க போய் நிற்பாங்க பரலோகத்துல பரலோகம் சொல்லும் ஜெயம் பெற்றவர்கள் யுத்தம் எப்படிப்பட்ட யுத்தம் தெரியுமா நீ செத்து ஜெயிக்கிற யுத்தம் உன்னுடைய போராட்டம் ரத்தத்தோடும் மாம்சத்தோடும் அல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் மண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடும் உன்னையும் என்னையும் வெற்றி சிறக்க பண்ணுகிற ஒருத்தர் இருக்கிறார் ஏன் பவுல் தோத்துட்டானா இப்ப ஊரு அடி வாங்கின பவுல் தோத்துட்டான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று வித்தவன் தோத்தவன் இயேசு கிறிஸ்து இரவல் கடல செத்து போனாரு அதனால தோத்துட்டாரா அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினார்னு வசனம் சொல்லுது எப்போ அவர் செத்ததுனால கவனிச்சுங்க உங்களை நியாயம் தீர்க்கிற ஒரு ஒருத்தர் பத்தி யோசிக்காதீங்க நாம இந்த அதிகாரத்தையும் துரைத்தனத்தையும் வாங்கறதுக்கு பேர் ஞானம் இல்ல நம்முடைய போராட்டம் இதுவோடும் அல்ல நம்முடைய போராட்டம் அந்தகாரத்தின் லோகாதிபதிகளோடு மண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடு குடும்